சில பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைமில் ஒரு 40-45 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா அடிவயிற்று பகுதியில் ரொம்ப வந்து தசைகள் சேர்ந்த மாதிரி தொங்கக்கூடிய மாதிரி டிஷ்யூஸ் எல்லாமே லூஸாக இருக்கும். மசில்ஸ் வந்து லூஸாக இருக்கிறதுனால தொப்பை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இவர்களுக்கும் பெரும்பாலும் ஃபேட்டி லிவர் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஃபேட்டி லிவர் இருந்தால் நம்ம வயிற்றோட வலது பக்கம் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும், சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த காரணங்களால் நமக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்கும்பொழுது உணவு முறையில் அதிகமாக நம்ம கவனம் செலுத்த வேண்டியது விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடணும். லிவர் டானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகளை மருந்தாக நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக மஞ்சள், தினமும் நம்ம உணவில் மஞ்சளோ இல்லை மஞ்சள் போட்டு தண்ணீரை கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தான் வந்து பார்த்தோம்னா இஞ்சி தேன் ஊறல் அப்படின்ற ஒரு வகை மருந்தை வந்து நம்ம சாப்பிட்லாம். இஞ்சி தேன் ஊறல் சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாவதற்கும் நமக்கு இஞ்சி தேனூறல் பயன்.